புரட்சி தலைவர் MGR அவர்களின் அன்பை பெற்றவர். புரட்சி தலைவி Jayalalitha அம்மையாரின் மரியாதையை பெற்றவர். புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களின் கட்சியை வெற்றி பெற வைத்து திமுகவை தோற்கடித்து சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக அமர வைத்தவர். எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கு வெற்றியடைய வழிவகுத்து கொடுத்தவர். அன்றும் இன்றும் தமிழ்நாட்டு வாக்காளர்களின் நாடித்துடிப்பு அறிந்த ஒரே அரசியல் தலைவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டம் புலியூர் கிராமத்தில் நவம்பர் மாதம் 1937ஆம் ஆண்டு 10ஆம் தேதி பிறந்தார். சிதம்பரம் Annamalai பல்கலைக்கழகத்தில் இளநிலை பொறியியல் பட்டம் பெற்றவர். பின்னர் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இளநிலை பொறியாளராக பணியாற்றினார். 5 முறை தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராகவும் கலைஞர் MGR அமைச்சரவைகளின் 4 முறை அமைச்சராகவும் பணியாற்றியவர். ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணாவின் மீதான ஈர்ப்பால் திமுகவில் இணைந்தார். இதனை அடுத்து தன் 30வது வயதில் 1967ஆம் ஆண்டு பண்ருட்டி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். அப்போது மதிப்பீட்டு குழு தலைவரான அண்ணாவால் நியமிக்கப்பட்டார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு 1971ஆம் ஆண்டில் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்று கலைஞர் அவர்களின் தமிழக அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். பின்னர் கலைஞர் அவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு MGR அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்த பிறகு 1977ஆம் ஆண்டு இரா நெடுஞ்செழியன் உள்பட திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தபோது இவரும் அதிமுகவில் இணைந்தார். 1979ஆம் ஆண்டில் ஒடிசாவின் முதல்வராக இருந்த பிஜு பட்நாயக் திமுக அதிமுக என இரு கட்சிகளையும் இணைக்க விரும்பி பேச்சுவார்த்தை நடத்தி முடித்த நிலையில் மறுநாள் இரு கட்சிகளும் இணைய வாய்ப்பில்லை என MGR அறிவித்தார். இதற்கு காரணம் பண்ருட்டி ராமச்சந்திரனே என கலைஞர் குற்றம் சாட்டினார். இவர் அதிமுகவில் இணைந்த 1977 முதல் MGR இறந்த 1987 வரை தமிழக அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தார். MGR அவர்கள் வெளிநாட்டிற்கோ அல்லது டில்லிக்கோ அல்லது வேறு எங்கு சென்றாலும் அவரின் நிழல் போல அவருடன் சென்று அவரின் பணிகளை கவனித்து வந்தார். கிட்டத்தட்ட ஒரு சின்ன MGR என்றே சொல்லலாம். ஈழத் தமிழர் சிக்கல்களை உலக அளவில் பேச வைத்ததில் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஒரு பங்கு உண்டு. இவர் தமிழ்நாடு முதலமைச்சரான MGR அவர்களிடம் 1983ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் அவைக்கு அனுப்பப்பட்டார். அங்கே 70 நாட்கள் தங்கியிருந்து ஈழத் தமிழர்கள் சிக்கல் பிரச்சனைகள் மற்றும் மலையக தமிழர்களின் பிரச்சனைகள் ஆகியவற்றை எடுத்துரைத்தார். இதன் எதிரொலியாக ஐக்கிய நாடுகள் அவை இலங்கையை கண்டித்தது.
MGR அவர்களின் இறப்புக்கு பிறகு Jayalalitha அவர்களின் தனி அணியை உருவாக்கியதில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு முக்கிய பங்கு இருந்தது. ஆனால் Jayalalitha அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலராக ஆன பிறகு அவருடன் முரண்பட்டு நெடுஞ்செழியன் தலைமையில் வெளியேறிய நால்வர் அணியில் பண்ருட்டி ராமச்சந்திரனும் ஒருவராக இருந்தார். அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்த ராமச்சந்திரன் அவர்கள் 1991ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் Pattali makkal katchi சார்பில் யானை சின்னத்தில் போட்டியிட்டு பாமகவின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அங்கிருந்து விலகி மக்கள் நல உரிமை கழகம் என்ற தனி கட்சியை தொடங்கி அதற்கு பொதுச் செயலராக இருந்தார். 1997ஆம் ஆண்டில் நடைபெற்ற பொது தேர்தலில் அந்த கட்சி திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றது. பின்னர் 2005ஆம் ஆண்டில் Vijayakanth தேமுதிக கட்சியை துவங்கிய போது அதில் இணைந்து அந்த கட்சியின் துணைத் தலைவராக இருந்தார். 2011 சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக தேமுதிக கூட்டணியை உருவாக்குவதில் முன்னின்று செயல்பட்டவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள். அந்த தேர்தலில் ஆலந்தூர் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று 7வது முறையாக தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக பொறுப்பேற்றார். எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பணியாற்றினார். Vijayakanth உடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் 2013 டிசம்பர் 10ஆம் தேதி அன்று தன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினார். அவர் தனது விலகல் கடிதத்தினை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் தனபாலிடம் நேரடியாக கொடுத்தார். பின்னர் அரசியலிருந்து ஒதுங்குவதாகவும் அறிவித்தார். 2014 மார்ச் 20ஆம் தேதி அன்று Jayalalitha அம்மையாரை சந்தித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் உறுப்பினராக சேர்ந்தார். பின்னர் 2015ஆம் ஆண்டு அதிமுகவின் அமைப்பு செயலராக Jayalalitha அம்மையாரால் நியமிக்கப்பட்டார். Jayalalitha அம்மையார் மறைவுக்கு பிறகு Sasikala அவர்களை பொதுச் செயலராக ஆக்கும் தீர்மானத்துக்கு ஆதரவு அளித்தார். அதன் பின்னர் தீவிர அரசியலில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருந்தார். 2022இல் opanneerselvam Edapadi palnisami பிளவுக்கு பிறகு opanneerselvam அவர்களின் ஆதரவாளராக இருந்து அரசியல் ஆலோசகராகவும் இருந்து வருகிறார். யாருக்கும் எதற்காகவும் அடிபணியாத அரசியல்வாதி, எந்த சுயநலத்துக்காகவும் விட்டு கொடுக்காத அரசியல்வாதி, நேர்மையான அரசியல்வாதி, மக்களின் பல்சு நன்கு அறிந்தவர், யாரை யாரோடு கூட்டணி சேர்த்தால் எப்படி வெற்றி பெறுவார்கள் என்ற நுணுக்கம் தெரிந்தவர், தமிழ்நாட்டு அரசியலில் தனக்கென தனி இடத்தை நிரூபித்தவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள். எந்த கட்சியில் இருந்தாலும் தன்னுடைய கொள்கை கோட்பாட்டை வெளிப்படையாக பேசக்கூடியவர், தலைமைக்கு ஜால்ரா போடுகிற பழக்கம் இல்லாதவர், பிடிக்கவில்லை என்றால் தூக்கி எறிந்துவிட்டு வந்து கொண்டே இருப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியலின் ஒரு தனி தலைவராக விளங்கி வருகின்றார். வரலாறுகள், இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் என அனைத்தும் கற்றறிந்தவர், படித்தவர், நேர்மையானவர். இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களிலே மிகவும் அதிக அனுபவம் வாய்ந்தவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள்தான். இவ்வளவு வயதாகியும் இன்றும் மீடியாக்களை சந்திக்கும் போதும் மேடையில் பேசும்போதும் எந்த தடுமாற்றமும் இல்லாமல் பக்குவமாக தெளிவாக வரலாறுகளையும் பேசுவார், புராணங்களையும் பேசுவார். இப்போது இருக்கிற இளம் வாக்காளர்களின் பல்சு என என்பது பற்றியும் நன்கு அறிந்து பேசுவார். அந்த அளவுக்கு அரசியல் சாணக்கியர், அறிவாளி ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள். புரட்சி தலைவர் MGR அவர்களின் அன்பை பெற்றவர், புரட்சி தலைவி Jayalalitha அம்மையாரின் மரியாதையை பெற்றவர், புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களின் கட்சியை வெற்றி பெற வைத்து திமுகவை தோற்கடித்து சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக அமர வைத்தவர், எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கு வெற்றியடைய வழிவகுத்து கொடுத்தவர். அன்றும் இன்றும் தமிழ்நாட்டு வாக்காளர்களின் நாடித்துடிப்பு அறிந்த ஒரே அரசியல் தலைவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களின் 5 முறை தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராகவும் கலைஞர் MGR அமைச்சரவைகளின் 4 முறை அமைச்சராகவும் பணியாற்றியவர். ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணாவின் மீதான ஈர்ப்பால் திமுகவில் இணைந்தார். இதனை அடுத்து தன் 30வது வயதில் 1967ஆம் ஆண்டு பண்ருட்டி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். அப்போது மதிப்பீட்டு குழு தலைவரான அண்ணாவால் நியமிக்கப்பட்டார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு 1971ஆம் ஆண்டில் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்று கலைஞர் அவர்களின் தமிழக அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக பொறுப்பேற்றார்.